வந்து போட்டாங்க.
ஆமா, பக்கமேல அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
மைக் செட் ஓனருக்கு மட்டும் ட்ரிபிள் வணக்கம்.
ஏன் ரெண்டு வணக்கம் கூடுது?
அடே அப்பா, உள்ள வந்து என்ன வேணும், எதுல சொருவ, எதுல வைக்க, எதுல எடுக்க, ஐயோ வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
பாத்துமா ஷாக் ஆயிராமே, ஷாக் அடிச்சிடும் பாத்துக்க.
உண்மையாலுமே நல்லபடியா செய்யறாங்க.
நல்லா செய்யறாங்களா?
காலையில 6 மணி வரைக்கும் நல்லா செய்வாங்கன்னு நம்பிக்கை இருக்கு. என்ன எல்லாம் இப்படி அமைதியா உட்கார்ந்துருக்காங்களே?
என்ன செய்யணுங்கிறீங்க?
பொம்பளை பிள்ளை மேடைக்கு வந்தா கண்ணடிக்கணும், கை தட்டணும், விசில் அடிக்கணும், கட்டி பிடிக்கணும், முத்தம் கொடுக்கணும்.
என்ன அவர் வந்து ஏமா அவர் வந்து பேசக்கூடாது, சத்தம் போடாத, அமைதியாக இருந்து பாருன்னு அவர் சொல்லிட்டு போறாரு.
எனக்கு இதெல்லாம் செஞ்சாதான் மூடு வரும். யாரு பப்புன்னு சொன்னாரா?
அவர் கோமாளி சொன்னார்ல, நீ கண்ணடிக்கணும் விசில் அடிக்கணும்.
இல்ல, அவரு வரையில அவரு சொன்னதை நீங்க கேளுங்க. நான் வரப்ப எனக்கு கொஞ்சம் கை தட்டினாதான் ஆட்டம் வரும், இல்லைன்னா எனக்கு ஆட்டமே வராது.
கை கையை கை அடிக்கணுங்களா?
ஐயோ, நீங்க வேற செவனின்னு போலாமா?
ஓமா
யூடியூப் சேனல் இறைவா அவர்களுக்கு நன்றி, நன்றி கலந்த வணக்கம். தம்பி கொஞ்சம் ஜூம் பண்ணாம எடு, கேமராக்குள்ள அடங்காது, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்
பட்டுக்கு கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா,
ஒரு கிளை கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா, ஒரு கிளை கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா. ஆஹா ஓஹோ அப்படியா?
பட்டுக்கு கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா. திருச்சி விஜய்
ஆமா ஆமா, ஒரு கிளை கேட்டு பாரு என்ன பத்தி சொல்லுவா. கிறுக்கி விஜய். ஏ ஏ ஏ ஏ ஏ
வைக்கிற வைக்கிறேன்னு
எதுல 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 எனக்கு ஒரே முடியலமா.
இதுல வைக்கிற வைக்கிறேன்னு சொன்னீங்களே, வைக்காமலே போகிறீங்க பெட்டிக்காரே, எங்க பெட்டிக்காரே.
அட வைக்கிறேன் வைக்கிறேன் சொல்லிட்டு தான் வைக்காம தான் ஓடி அடி திருச்சி விஜி அடியே கிறுக்கி விஜி. ஏ ஏ ஏ அப்படி பல சூப்பர்மா.
என்ன பண்ணிட்டு இருக்க?
அந்த விழுந்துட போகுது.
ஏப்பா நான் என்ன ஒட்ட வச்சுக்கிட்டா வந்திருக்கேன்? மற்ற டான்சர் வர நீ இந்த வார்த்தையை சொல்லலாம்.
நானும் குலுக்கி குலுக்கி பார்க்குறேன், குலுங்க மாட்டேங்குது.
என்கிட்ட உள்ளங்கால்ல இருந்து உச்சந்தலை வரைக்கும் ஒரிஜினல்.
யூடியூப் முதல்ல ஆஃப் பண்ண சொல்லுங்க.
அதை பத்தி நான் கவலையே பட மாட்டேன். நீ எடுத்து போடு சொல்றேன். யார் நம்மள என்ன கேப்பா? எதுல விட்ட காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்களே, காட்டாமலே.
வைக்கிறேன் வைக்கிறேன், காட்டுறேன் காட்டுறேன் சொல்லிட்டு தான் காட்டாமலே போடி அடி திருச்சி விஜி அடியே திருச்சி விஜி. ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ
ஆடுற ஆட்டத்துல பாவாடை வருது பெட்டிக்காரங்களே.
அது நமக்கு தேவையில்லைம்மா, ஆபத்து வீசுமா.
என்ன பண்றீங்க?
பெட்டிக்கார சொன்னா நான் கேட்டுருவேன்.
யார் சின்ன சின்ன பையன்லாம் இருக்காங்க, பாஞ்சிருவாங்க பாத்துக்க.
எதுல இதுலயா? அவங்க பாயறத பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு பாயிட்டோம். மாமா மாமா மாமா
ஏமா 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 மாமா மாமா மாமா.
ஏமா இவ்வளவு இடம் இருக்கு, அதை மட்டும் இங்கே காட்டிக்கிட்டு இருக்க.
மாவு இருந்தா கொண்டாங்கத்தா.
ஏங்க உள்ளதை வச்சு நல்லது பண்ணுன்னு சொல்லுவாங்க.
நல்லா மாவாட்டுறிய.
ஒவ்வொரு பிள்ளைங்க இல்லாம வச்சுக்கிட்டு ஆட்டம், நான் இருக்கிறதுல வச்சு ஆட்டல எந்த தவறும் இல்லையே.
சரி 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 சரி, நல்லா நல்லா நல்லா.
மாமா மாமா மாமா
ஏமா ஏமா ஏமா
சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொட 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 தொட
தொட தொட தொட. இல்லைங்களா, தொடை தான் இருக்கு,
தொட. ஏ வீடியோ வேணும் உனக்கு என்ன?
தொடங்கிற
பாவம் அந்த பையனுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, அதனால பொண்டாட்டி ஏதோ சொல்லுமோன்னு வந்ததுலேருந்து வீடியோ ஓடிக்கிட்டு இருக்கு, வீடியோ ஓடிக்கிட்டு இருக்குங்கிற. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மேடையில என்ன உறவா வேணாலும் இருக்கலாம். உனக்கு எனக்கு உடலுறவு கூட இருக்கலாம்.
அப்புறம் என்ன?
வீட்டுல போய் நான் அக்கா நீ தம்பின்னு சொல்லிக்கலாம்.
ஆமாமா.
சிட்டு போலி பெண் இருந்தால் வட்டமிட்டு ஓடி வந்து கிட்ட கிட்ட ஓடி வந்து தொடலாம். தாலி கட்டு முன்னே கை மேல படலாமா? மாமா
வாமா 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 ஏமா ஏமா ஏமா
மாமாவும் பொண்ண கொடு,
மாமா சொல்லிக் கொடு,
மாமாவும் பொண்ண கொடு.
ஆமா சொல்லிக் கொடு.
இது சாமி போட்ட முடிச்சி, அது தாண்டா மூணு முடிச்சி.
அதுதான்டா மூணு முடிச்சு
தாலி கட்டவும் மேல கட்டவும் நேரம் வந்துருச்சு, ஊரு உலகம் சேர்ந்து எனக்கு மாலை வந்துருச்சு. மாமா
பொண்ண கொடு, ஆமா சொல்லிக் கொடு.
பண்ணப்புறம் போனதில்ல,
அந்த முறை போனதில்லை,
பஞ்சாலிய பார்த்ததில்ல,
இந்த பாஞ்சாலியே பார்த்ததில்லை.
மாப்பிள்ளதான் யோகியந்தா,
நீங்க செஞ்ச பாக்கியந்தா,
மாப்பிள்ளதான் யோகியந்தா.
நீங்க செஞ்ச பாக்கியந்தா.
யாருக்கு தெரியாம நான் தாலியை கட்டவும் மாட்டேன், நியாயத்தை மறைக்காம அதை உள்ளத்தை தெரிவிக்க உன்னோட என் பொண்ணோட பேச என் மாமா பேசனா கேளு. மாமாய் ஆமாய்.
ஓ பொண்ண கொடு, சொல்லிக் கொடு.
அப்படி நெய்வா.
ஏ அப்பா குரு குருன்னு இதையே பாக்குறீங்களே பெட்டிக்காரங்களே.
என்னதே ஆட்டேன்னு பார்த்தேன். என்னம்மா?
அப்படி வந்தது சுறுசுறுப்பு கொடுத்தோம்.
சரி, எப்படி?
இப்ப கொஞ்சம் கிளுகிளுப்பு கொடுக்கணும். ஏன்னா இந்த ஊர்ல பெண்கள் கூட்டத்தோட ஆண்கள் கூட்டம் கொஞ்சம் அதிகமா இருக்கு.
சரி, ஆ
கொஞ்சம் கிளுகிளுப்பு கொடுத்தோம்னாதான் எல்லாம் கொஞ்சம் டீ சாப்பிட்ற குரூப்பெல்லாம் இங்கிட்டு வாங்க.
ஆ
போயிடாம
ஆமா,
நாளைக்கு வீட்டில் போய் இப்படித்தானே இருந்துச்சு இப்படித்தானே இருந்துச்சுன்னு யோசனை பண்ணணும்.
எது?
அதுதான் உன் ஆட்டம் தான் நளினம்.
ஓஹோ, அப்ப கொஞ்சம் கிளுகிளுப்பு கொடுப்போமா?
கிளு கிளுன்னு கொடுங்க.
உண்மையாலுமே மைக் செட்டு ரொம்ப அருமையா இருக்குது.
சூப்பரான மேக்கு.
எனக்கு ரொம்ப பாட பாட ஆசையா இருக்கு.
என்ன செய்யணும்?
ஆனா நேரம் பத்தாது. இல்லைன்னா ஒரு மணி நேரம் நானே மேடையில் நிற்பேன்.
ஆ
ராத்திரி நேரத்து பூஜையில், ராத்திரி நேரத்து பூஜையில், ரகசிய தரிசன ஆசையில்.
என்னமாச்சு? என்ன ஏமா கிறுக்கி வச்சி? ஏமா என்ன ஆச்சு? என்னமாச்சு?
பாவாடைக்குள்ள போய் வேணா பண்றாங்க. என்னம்மா ஆச்சு?
நீ தானே பாவாடை கொலை யாரோ பண்றாங்கன்ன?
நீ ஒரு மாதிரி கத்துறி என்ன?
இல்லைங்க, பாட்டில் அப்படி வரும்.
என்ன பாட்டுல?
இளையராஜா போட்ட பாட்டு எப்படியாப்பட்ட பாடுது?
ஓ
என்ன தினம் ஆராதனை அதில் சுகமே. யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம்.
லா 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 லா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணா உந்தன் பூங்காவனம். பூங்கெல்லத்தில் வீசும் மனம், காற்றில் வந்த காதல் மனம். ராத்திரி ராத்திரி ராத்திரின்னு சொன்னோன்னே எனக்கு ஞாபகம் வந்துருச்சு. ரஞ்சுத்து, நேத்தி ராத்திரி நாடகம் இல்லையா?
என்னம்மா ஞாபகம்?
எனக்கும் நாடகம் இல்லை, ரஞ்சித்துக்கும் நாடகம் இல்லை.
ஏய் நான் வீட்டுல இருந்து.
அதை தான் வீட்டில் இருந்து செஞ்சே தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு நான் ரூம் போட்டா செய்ய முடியும்?
யார் வீட்டுலமா?
நம்ம வீட்டில் தான். இன்னைக்கு என்ன ராத்திரி தெரியுமா? சிவராத்திரி. சிவராத்திரி
சிவராத்திரி
தூக்கம் ஏது பதிராத்திரி உறங்கும் போது
படுராத்திரி
முதல் ராத்திரி பட்டு பாய் விரி விடிய விடி சிவராத்திரி. ஆ தூக்கம் ஏது முதல் ராத்திரி. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா தினமாராதனை, ஆஹா அது சுகவேதனை. தேகம் எங்கும் தேனூறுது, காமண்ணவன் தேனூறுது.
லா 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 லா.
என் தேகம் விஜி தேகம், என் தேகம் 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 விஜி தேகம் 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 எங்கும் தேனூறுது, காமண்ணவன் தேனூறுது.
ஓஹோ ஓஹோ
தீயில் வர நீராடுது, நீச்சல் பெற போராடுது. ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசிய தரிசன ஆசையில் ஆஹா தினமாராதனை, ஆஹா அது சுகவேதனை, ஆஹா தினமாராதனை, ஆஹா அது சுகவேதனை. வந்தது சுறுசுறுப்பு கிளுகிழுப்பு கொடுத்தோம். இன்னைக்கு வந்திருக்கிற பப்புன்னு யாருன்னு என்கிட்ட யாருமே சொல்லவே இல்லையே.
பபுனே
ரொம்ப நல்லவர். அவர் எதுவும் நீ எதுவும் பண்ணிவிடாதம்மா.
ஏப்பா ரொம்ப நல்லவர்னா அப்படி என்ன பப்புன்னு நல்லவர் யாருப்பா அது?
அவர் தான் நல்லவர்.
அட பேரை சொல்லு, பப்புனுக்கு பேர் இல்லையா?
அவர் தான் MK Radhakrishnan.
MKR Radhakrishnan.
பொம்பளை பிள்ளைகளை தொடவே மாட்டாரு,
உண்மை அதுதான். என்னைய பொறுத்த வரைக்கும் பப்புன்லயே டான்ஸை தொடாம நடிக்கிற ஒரே பப்புன்னு இந்த பையன்தான். ஆனா இப்ப இந்த ஒரு வருஷமா கட்டிக்கிட்டு ஏறுறாப்புல, அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன்.
கட்டியெல்லாம் பிடிக்க மாட்டாரு. அதெல்லாம்
பாவம் நல்ல பிள்ளை தான், அந்த பிள்ளையும் கெடுத்து விட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல.
எந்த பிள்ளைய
ராதாகிருஷ்ணா ராதாகிருஷ்ணா தூக்கு வையி அப்படின்னு.
ஏமா ஏமா யூடியூப்ல அந்த சீனை தான் அடிக்கடி அடிக்கடி போட்டு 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 காட்டுறாங்க.
பாவம் யாரு பெத்த புள்ளையோ, நல்ல புள்ளையா இருந்த புள்ளைய கண்ணீர் ராசி போட்டுக்கிட்டு ஆட்டுது. சரி இருக்கட்டும். இன்னைக்கு பாவம் சிவராத்திரி அதுமா அந்த பையன் நாடகம் கொடுத்து என்கிட்ட மாட்டணும்னு அவன் தலையெழுத்து. இந்த ராதாகிருஷ்ணனுக்கு ரசிகர் இருந்தா மட்டும் கொஞ்சம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ணுங்க.
எப்படி?
நீங்க எல்லாம் அவர் ரசிகரா? உண்மைதான். அப்ப இந்த மாதிரி ஆட்கள் முன்னால்தான் ராதாகிருஷ்ணனை தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஐயோ பாவம்.
தூக்கி போட்டு மிதிக்கணுமா?
ஏன்னா எனக்கு அந்த பையனுக்கும் ஒரு பிரச்சனை, அதை இன்னைக்கு நிவர்த்தி பண்ணிக்கலான்னு தான் வந்ததே நாடகத்துக்கு நான். அதனால தான் வந்தலேருந்து பேசலை. அதனால இன்னைக்கு மேடையில் வச்சு
என்ன பண்ண போறீங்க?
நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவன் அந்த பையன் பாவம் அக்கான் தான் கூப்பிடுவாப்புல, மேடைக்கு வந்தால் பொண்டாட்டியே நினச்சிடுவாப்புல, அது வேற விஷயம். அதனால மரியாதையாக வந்து என்கிட்ட ராதாகிருஷ்ண வசனம் பேசுனா மானம் தப்பிச்சுக்கும்.
இல்லனா
தேவையில்லாம மற்ற டான்ஸுக்கிட்ட பேசுற மாதிரி பேசுனாப்புல இறைவா யூடியூப் சேனலு இன்னைக்கு ராதாகிருஷ்ணன் விஜய் நல்லா நீ ஜூம் பண்ணி எடுக்கிற அப்படிங்கனால கோடையிடி ராசப்பா நாடகம் ரொம்ப சூப்பரப்பா,
ஆமா, ரொம்ப ரொம்ப சூப்பரப்பா.
திருச்சி விஜயோட
ஓஹோ,
எவனும் போட்டி போட வரல,
வரல வரல.
ராதாகிருஷ்ணா உன்னை நான் விடவே விடல.
ஆமா, ஒரே ஒரு விடவே உன்னை விடல.
கடலைக்குன்னா கடலை, இது கருச காட்டு கடலை,
கடலை என்ன கடலை, இது கருச காட்டு கடலை.
வெடலைக்குன்னா வெடலை, உங்க காமக வெடலை.
கடலை என்ன விடலை, வாங்கி தாப்ப விடலை.
ஏய் இப்ப தானே பெருமையா பேசுனா.
ஏமா தொடவே மாட்டாருன்னு.
ஆனா கொடுமையா அது.
Hi bro.
Hi bro, என்ன ப்ரோ பண்ணீங்க? என்ன பண்ணீங்க?
இல்லை, பருத்தி மூட்டை என்ன ஒடியாந்து தூக்க வந்தேன்.
பருத்தி முட்டை அது
ஆனால் வெரி நைஸ் ப்ரோ.
நைஸு.
ஆனால் உண்மையிலே திறமை நல்லா பாடினாங்க. சிவன் ராத்திரி அதுமா அப்படி மூடு வர்ற பாட்டெலாம் பாடினா இந்த இங்கிட்டு பாதி பேர் இப்பயே நீர் கசிவு ஏற்பட்டு உட்காந்துருக்கேன் போயிரு. ஆனால் ஆம்பளை பொம்பளை காலி பண்ணலாம்ன்றதை நிரூபிச்சிட்டீங்க மேடம்.
இப்ப நான் உள்ள போனது நீங்க ஒரு வசனம் பேசுனீங்க, மக்கள்லாம் சிரிச்சாங்க. இப்ப நான் மேடையில நிக்கிற வசனம் பேசுங்க. இல்ல நீங்க புடிச்ச புடியில உள்ள போட்டுக்கிற ஜட்டி அவுந்துருச்சு, அதை போய் சரி பண்ணிட்டு வந்தேன்.
ஓட்ட சட்டியா மேடம்?
ஆமா, அது ஜட்டினாலே ஓட்ட தானே.
எப்படி விரல விட்டேன் மதியா?
நல்லா நீ விரல விட்டுட்டாலும் புழு புழுன்னு இருக்கும்.
கடலை கொள்ளே ஓரத்திலே, கடலை கொள்ளே ஓரத்திலே பாம்பாட்டி பூமிநாதே காடம் புறா ரெண்டு நிக்க, காடம் புறா ரெண்டு நிக்க.
அம்மா காடப்பூரா ரெண்டு நிக்கே, காடப்பூரா ரெண்டு நிக்கே.
தப்பு வாத்தியாரே. காடம் புறா ஒண்ணு நிக்க.
ஓ பல பல பல.
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, நீர்மலை அடியே அடிக்கிறான் பாரு அவன்.
இது அது மாதிரி
இன்னைக்கு திருச்சி கடப்புறா கலைஞ்சுடனே
ஐயோ ஐயோவா.
ஏகா இன்னைக்கு கலங்குதம்மா என் மனசு.
அந்த கடலை கொல்ல ஓரத்தில காட போறா ரெண்டு நிக்க.
போறாரே கடலை கொல்ல ஓரத்திலே காட பூரா ரெண்டு நிக்க, காட பூரா காட பூரா கலைஞ்சுடனே கலங்குதம்மா.
போதும் போதும், சிலிண்டர் ஆஃப் பண்ணுங்க மேடம்.
நல்லா இருந்துச்சா ப்ரோ?
4 பாயிண்ட்ல வைக்காதீங்க, ஆவி அடிக்குதா இல்லையா?
ஏன்
காலை சூப்பரா இன்னைக்கு தாண்டா. அடாடாடா அடே ரஞ்சித்து,
நல்லா சூப்பரா.
கட்டி பிடிச்சி விடுங்க.
எது
ஏன்னா என்ன முதலிரவா நடக்குது கட்டி பிடிச்சிட்டு
அதானே ரெடி ஆகிட்டு இருக்கீங்க ரெண்டு.
இன்னைக்கு சோழ கொள்ளே ஓரத்தில
இன்னைக்கு சோழ கொள்ளே ஓரத்திலே.
ரெண்டு.
ஆஹா
ஹலோ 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 ஹலோ, ஏன் என்ன
நீங்க ரெண்டு நீங்களே எடுத்து காட்டுறேன்.
பஸ்லாம் போகும்போது லக்கேஜ்லாம் கேட்க மாட்டாங்களா?
அதனாலதான் இப்ப நான் டிக்கெட்டே எடுக்கிறது இல்ல. என்னாச்சு?
இன்னைக்கு சோடியம் போறா, ஏ சோடியம் போறா, ஏ சோடியம் போறா, ஏ ரெண்டு நிக்க.
ஏ புறா புறா ஹ ஹ ஹ ஹ ஹ ஜோடி புறா இல்ல ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ ஹ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ. ஓ
நக்கரி என்னப்பா
எனக்கு பெருங்கொண்ட கல்லை பார்த்தாலே எனக்கு பகையமா இருக்கும்.
நக்கறாப்ல.
என்னங்க 2 நாளைக்கு முன்ன பார்த்தா போட்டுக்கிட்டு பிணைஞ்சிங்க.
திருச்சி விஜி உனக்கு வாங்கி தரேன், உனக்கு முட்டை பாச்சி.
தெளிவா சொல்லு. திருச்சி விஜி என் காதுல திருட்டு விஜி திருட்டு விஜின்னு உழுவுது.
என்னம்மா சொன்னீங்களே, அவங்களுக்கு எல்லாமே தெரியும்.
என்னங்க? ஆமா தெரியட்டும்.
எல்லாம் டொங்காஸ்.
டொங்கஸ் அது ஏங்க ஒரு காசு ரெண்டு காசு கேள்வி அதானே டொங்கஸ்.
ஓ my God, 100 சில்லற காசுலேயும் அள்ளி எரிஞ்ச டொங் டொங்னு கேட்கும்.
ஓ நீங்க சொல்லிட்டு ஞாபகப்படுத்துற வீட்டுக்கு போயிருவேன் நானு.
லென்த் அண்ட் அலமாரி ஓஸ். ஓகே,
என்ன துஷ்மா ஹே ஹேஷா
this is a purchase buckling coupling close.
Array குஷ்மா ஹ ஜு ஹா ஹா.
ஓ கிடையாது, கடல் உள் வாங்கிருச்சு.
ஓ அப்படியா?
நன்றி. ராங் நம்பர் 7க்கு பதில் 5 போட்டீங்க. இல்லாட்ட நாங்கள் என்ன மயத்துக்கு வர்றோம் இங்கே?
அதானே.
சேட்டை
எதுக்கு?
அங்க ஐயா பழைய கோட்டை.
ஆஹா ஏன் எனக்கு எல்லாமே தெரியும்.
உனக்கு என்ன தெரியும்? என்னுடைய ரசிகர் உள்ள நாளையில ராணுவம் பேசுற கட்டப்பம்பு துப்பாக்கி குண்டு காலத்துல துரிதம் பேசுற.
சரி, என்ன துப்பாக்கி உள்ள துரியோதனம் பேசினாரா?
ஹலோ, நான் பேசுறதே 18 வருஷம் இவங்களுக்கு புரியல மேடம்.
அதை தான் நான் இப்ப கேட்கிறேன். பக்கத்துல நிக்கிற எனக்கே புரியலையே, அப்புறம் எப்படி?
இருங்க, கை தட்டாத, என்னமே தான் காலி பண்ண போறேன் யாரையோ.
யார? அதானே பார்த்தேன்.
ஏன்னா சித்தரும்ப போய் கண்டெய்னர் ஏறிச்சுன்னா தாங்குமா?
ஆ அதானே முடியுமா?
நீங்க சொன்னீங்க என்னை அசிங்கப்படுத்துறோம்னு.
பக்கத்துல ஆ கண்டிப்பா உண்மை அதுதான்.
75 தடவை நான் அசிங்கப்பட்டுட்டு என்ன என்ன இருக்கு மேடம்?
யாருக்கிட்ட? ராதாகிருஷ்ணா வாய் புடிச்சிச்சு மாங்காய் புடிச்சுன்னு பேசினா இழுத்து வச்சு அறுத்துட்டு போயிருவா.
ஏ
அறுத்து ஆளு உன் முகரைய போய் பாரு கண்ணாடியில.
முகரைய பாரு, உன் சிமெண்ட் மூடைய பாரு,
சிமெண்ட் மூட்டை இருக்கனால தான் வந்திருக்கேன். நீ வத்தலையும் தொத்தலையும் போட்டு தடவுனா சிமெண்ட் மூட்டையா தான் தெரியும்.
உன் கம்பு கூட்டை பாரு, உங்க ஆத்தா ஈரு, உங்க ஐயா குடல்.
உன் முகர புஞ்சிய பாரு.
உங்க சித்தி கிட்னி அதில் டான்ஸை போட சொன்னா போட்டிருக்காங்க. சான்சினா அக்கா மாலை
என்ன யார் யார் பேசுறாங்களோ அவன் வச்சிருக்கிற புள்ள சிலுக்குடா.
ரொம்ப என்னது பழிச்சிருச்சுடா. அதுக்குள்ள இதே வேற பஸ் ஸ்டாண்ட் அடியா அடிக்கிறான்டா ரப்ப ரப்புன்னு.
என்ன நீ என்னடா இதுக்கு முன்ன சீசன் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏய் இருடா, நீ இந்த பிள்ளைக்கு என்ன லவ்வரா?
இல்லைங்க, அவர் எனக்கு கள்ள புருஷ மாதிரி.
பாத்தா பாத்தியா அவன் என்ன வார்த்தை சொல்றேன் பாரு, டுப்பு டுப்புன்றேன். அது பாரு, அப்படின்னா என்ன தெரியுமா?
என்னங்க?
ஐஸ்கிரீம் பழக சொல்றான் அவன்.
சிச்சி, அது பிடிக்காது எனக்கு.
இருக்கிற சபையில நாங்க ஆம்பளை ஆம்பளை, நாங்க எவளையும் நம்பல. கை தட்டலாம்.
தெரியுது இல்ல என்ன இதுக்கு எவளையும் நம்ம என்ன தனிப்பட்டு நிக்க விட, எதுக்கு திருச்சி விஜய டான்ஸுக்கு போட்டிருக்க வெக்கம் இல்லாம?
ஏன் எதிரிக்கு எதிரி மேடையில தரமா நின்றாதான் பேச முடியும். நான் அதுக்கு தான் உன்னைய போட்டிருக்கேன்.
அப்படி பேச்சு பழகு. நல்ல ஆம்பளை நீ.
நீ எத்தனை பப்புன இருமா, எத்தனை பப்புன மேடையில நீ அழுக வச்சிருக்க. உனக்காக அழுதுட்டு நிறைய பேர் இந்த பானிபூரி கடையில போய் எச்சு தட்டு கழுவுறேன். ஆனா ஓன் தட்டை கழுவ எவனும் வரலைன்னு நினைக்காத. நான் அந்த தட்டுக்கு ஈயம் பூசுருவேன். It's very danger people. Hello, என்ன என்ன ஆம்பளை என்ன செய்வான்? எல்லாமே செய்வான்.
நான் கேக்குறேன்,
பல பல ஆங்கில ரங்கு ரக்கா ரங்கு ரக்கா லாக்.
என்னது ரங்குராஜா லாக்கா?
அந்த கைதட்டலாம். என்னாச்சு?
ஏ உருட்டு கட்ட குட்டுறவனா நீனு? ஓ முகரையா பாரு. பொம்பளைய நம்புனா பானிபூரி திங்கிறாங்கிற என்னத்துக்கு நம்புறீங்க? நாங்க உங்களை எங்கேயாவது நம்ப சொல்றோமா? இல்ல உங்களை நாங்க யாராவது நம்புறோமா? ஒரு காலத்துல ஆண்களே இல்லாம வாழ முடியாதுன்னு கண்ணீர் விட்டு காலில் விழுந்துகிட்டு கிடந்தோம். இப்போ உங்க ஆண் வர்க்கமே எங்களுக்கு தேவையில்லை, பெண்களே தனிப்பட்டு நிக்கிறோம்.
ஏன் என்ன பண்ணுவீங்க?
நாங்க தன்னால செஞ்சுக்குவோம். தன் கையே தனக்கு உதவி.
தன்னாலயா? அந்த சீன் நம்ம செல்ல இல்லவே இல்லைடா.
நல்லா கூகுள்ல போய் டச் பண்ணி பாரு, வரும்.
அவன் திருப்பி வச்சுல போய் சட்டு உதய வேண்டியத. பெண்கள் ஆண்கள் அவர்கள் ஒத்துழைப்பு இல்லாம எப்படி பேபி எப்படி பெக்க முடியும்? என்னாச்சு? அதனாலதான் மழை பெய்யல. My God. ஆனா ஆம்பளை நாங்க தன் கையை தன்னை குத்திதான்
செய்வீங்க கைரேகை அழியிற அளவுக்கு.
எப்போ க்ளோஸ் மாட்டிக்கிறோம்.
ஐயா அதுக்குமா எதுக்கு மாட்டணுமா அதுக்கு மாட்ட மாட்டேங்கிறீங்க.
வேர்வை
கைக்கு க்ளோஸ் கட்டி என்ன பண்றது?
ஏங்களு பிம்பிள்ஸ், வேர்வை, கசடு, கசப்புத்தன்மை, சொட்டு நீர் பாசானம், லென்த் லீக் லாக், சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை.
என்னங்க கருமம், அதையும் விடுறது இல்ல. ஆஹா, கையை காமியே ராதாகிருஷ்ணன் அவர்களே.
இல்லை மேடம், ஏறு.
இல்ல பாப்போம் நீங்க.
என் தாய்மார்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க.
கண்ணு குத்தி போடாதயா, தெரியுது இல்ல.
ஆனா அவர்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை, தாய் இல்லாமல் நாள் இல்லை, தானே ஒருவன் பிறப்பதில்லை என்று பாடிவிட்டு சென்றார் கவுண்டமணி.
அடே அப்ப கை தட்டிக்கங்க.
கவுண்டமணி பாடலையாத?
விவேக் யாரோ பாடினாங்க, விடுங்க மேடம்.
ஐயோ கடவுளே. சரி
நான் வந்த வார்த்தையை திருப்பி அழியில புற போட்டு அழிச்சுக்கிட்டுலாம் பேச மாட்டேன்.
பேசு.
நீ என்னத்தை சாதிச்ச?
நான் எதையுமே சாதிப்பேன்.
நாங்க எல்லாமே சாதிச்சோம்.
என்னத்தை குளிச்சா போட்டுக்கிட்டு?
தண்ணி இல்லாம கப்பலை சரக்கு ஓட்டி அடிக்கிறது சாதனை.
ஏ தண்ணி இல்லாம கப்புல இல்லாம எப்படியா சரக்கு அடிப்ப?
கணேஷ் புயல போடும்போது பாக்கெட்டு காலியானாலும் அதை பிரிச்சுக்கிட்டு அதுல இருக்க 4 துணுக்குகள் அதை சுருட்டிக்கிட்டு வாயில வைக்கிறது சாதனை.
ம் சிச்சி கருமம்.
கொப கொபக்குன்னு வாந்தி வந்தா புருட்டு புருட்டுன்னு தேய்ச்சிக்கிட்டு மோந்து பார்த்து தேவையில்லாத லாங் கொஸ்டின், அது சாதனை.
எதுல?
படிக்கட்டுல தொங்கி மடக்குன்னு நம்ம விழுந்தாலும் பரவாயில்ல, 10 பேர்த்த சேர்த்துக்கிட்டு விழுகிறான் பாரு, அது சாதனை.
ஆடடா.
டிரைவர் கீராட போடும்போது அசந்து அவராட போடுறான் பாரு, சாரி மேடம், அது சாதனை.
எதுல? ம்
கிழிஞ்சு போன சட்டியை 7 வருஷமா யூஸ் பண்றேன் பாரு, ஏன் வெளியே வந்து நல்லா இருக்கும், உள்ள கலட்டினா 1000 கண் பானை துணை.
கருமம் கன்றாவி. ஐயா அதையும் விடுறது இல்ல.
நீங்க என்ன செய்வீங்க?
ஏங்க
மெஞ்சு மெஞ்சு பானா குழி பறிப்பீங்க.
எதுல போட்டுக்கிட்டு?
வாழ்க்கைக்கு குழி.
நல்லா தெளிவா பேசுங்க. இவ்வளவு நேரம் வீர வசனம் பேசுற ராதாகிருஷ்ணா பொழந்துகிட்டு தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லைன்னு.
பேசுங்க.
இப்ப ராதாகிருஷ்ணன் எல்லாத்துக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கெல்லாம் தெரியுதுன்னா யாரு காரணம்? உன்னை பெத்த தாய். அந்த தாய் யாரு? ஒரு பெண்ணாகப்பட்டவள். அவங்க மட்டும் 10 மாசம் சுமக்கலைன்னா நீங்க இப்படி வீரவசனம் பொழந்துகிட்டு பேசுவ, உன் வாயில வச்சுக்கிட்டு தேய்க்க.
10 மாசம் சுமக்கு. Thank you thank you. Sorry sorry, செருப்புட்டு அடிச்சது மாதிரி இருந்துச்சு மேடம்.
ஏன் முகரம் அப்படி போகுது?
இந்த கொஸ்டின் செருப்புட்ட அடிச்சது மாதிரி இருந்துச்சு.
ஐயோ.
10 மாசம் சுமந்து பெத்த தாய் 10 மாசம் உங்களை சுமக்க சொல்லி மேல ஹைகோர்ட்ல ஆர்டர் போட்டாங்களா?
ம் ஆமா, இறைவன் சொல்லியிருக்காரு.
கிடையாது மேடம். 12 மாதம் சுமங்க, இல்ல 40 வருஷம் கூட சுமங்க, அதுக்கு மேல அந்த வீட்டுல வந்து ஒத்திக்கி இருக்க மாட்டேன், வெளியே தள்ளிடுவான்.
எங்க தலையெழுத்தாப்பா. ஆஹா.
ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது. 10 மாசம் நீங்க சுமந்து பெத்ததுக்கு அப்புறம் உங்கள் வயிறு சுமார்ட். ஆனா ஆம்பளை அப்படி கிடையாது. பீர் சரக்கு அடிச்சு ஒவ்வொருத்தையும் வயிறு 2 டன்னு எனலுக்கு கூட கபக்கம்ப வச்சுக்கிட்டு நிற்பேன்.
ஏய்
எவ்வளோ டேஞ்சர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய கல்கொண்டு அந்த லாங் ஏறுமா அந்த புரியுது வருது, அண்ணன்லாம் சிரிக்குது பாரு, போய் குனிஞ்சு வாக்குது.
என்ன கல் துண்டு? அவர் தலையெழுத்தேன்னு சிரிக்கிறாரு.
ஏன் இந்த சபை நாடக சபை, நீங்க நகைச்சுவை நடிகர்.
ம் நடன மங்கை.
என்னது நகை?
நல்ல மங்கை இல்லையா? நடன மங்கை.
நான் நகைச்சுவை நடிகர்.
சரிங்க,
இந்த மக்களை சிரிக்க வைக்கிறதுக்காக எதுவும் பேசலாம்.
நம்ம வேலை.
ஆனா உலகத்துல ஆணும் பெண்ணும் இணைஞ்சு இருந்தா தான். அதனாலதான் சிவபெருமான் சிவனுக்கு ராத்திரி சிவராத்திரி, இந்த சிவபெருமானே பார்வதிக்கு தன்னுடைய உடலில் பாதி கொடுத்தார்.
ம் ம் அதனாலதான் அர்த்தநாதீஸ்வரன் பேர் எடுத்தாரு.
சொல்லுங்க பாப்போம்.
ஏமா சிவனுக்கு சிவன் யார்?
ஆ ஆ சிவன்.
ஆண்மகன்.
ஆமா, பெண் மகள்.
பார்வதி யார்? அப்ப பாதி உடம்ப கொடுத்த ஆம்பளை தான் சிறந்தவன்.
ஆமா, பாதியில நீங்க குடுக்கலன்னா அங்க அழிஞ்சிருப்பீங்களே.
லெஃப்ட் சைடு பாய்ஸ் கலாப்ஸ்.
ஐயோ, கை தட்டுங்கப்பா.
எதுக்கு உங்களெல்லாம் கூட்டு வர்றது?
ஏய், என்ன காசு கொடுத்து கூட்டு வந்திருக்கியா?
உன் தாய் குலத்தை கையில கை தர சொல்லு,
ஏன் தாய் குளம் கை தட்டுவாங்க, தட்டுவாங்க.
கை தர சொல்லு.
இந்த மாதிரி பொது கூட்டத்தில் தட்ட மாட்டாங்க.
ஏன்
வீட்டை புருஷன் ஏதாவது தப்பு பண்ணா அவனை முதுகுல தட்டுவாங்க.
யார் யாரு கணவன் கிட்ட அடி வாங்க நினைக்கிறியோ தட்டலாம். Come on clap.
என்ன கணவனுக்கிட்ட?
ஆனா என் ஆம்பளை வர்க்கு அப்படி கிடையாது.
ஆஹா, ஏய் காலை தூக்காதயா.
இப்போ பாரு, காலை தூக்குங்க ரைட்டா.
பாவம் அந்த பையன் ஜட்டியே போலியாடு, நீ பாட்டு காலை தூக்குங்கிற.
அது கிடையாது, அது மண்ணு நீங்க விட்டுருவேன்.
ஐயையோ, பெருச்சாலி மண்ணை திங்குதா?
அது Energy boost.
ம், ஏன் அப்படி என்ன பேச்சு வராத?
இங்க வாங்க, நம்ம ரெண்டு பேரும் எதுக்கு ஊரை ஏமாத்தவங்க ஓத்தாங்கம்மான்னு பேசிக்கிட்டு கொடுத்த காசுக்கு உங்களை கொஞ்சம் ஒரு அனப்பு அனப்பிச்சுக்கிட்டு
ஏய் ஓத்தங்கம்மாண்ணா, இந்த அனப்பு வேணா வேற பிள்ளையானங்க.
ப்ளீஸ்.
என்னையும் நீங்க அணைக்க முடியாது, கைக்கு ரவுண்டுக்கே பத்தாது.
ஏ அக்கா
என்ன தம்பி பால் வேணுமா?
தென்பாண்டி சீமையில
தேரோடும் வீதியிலே
மான் போல வந்தவன் யாரடித்தாரோ யாரடித்தாரோ.
யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ.
எத்தனையோ டான்ஸை நான் சந்திச்சிருக்கேன் 18 வருஷமா.
ஆஹா,
ஆனால் திருச்சி விஜி மாதிரி ஒரு டான்ஸை பார்க்க முடியாது. ஏனுங்கள் வஞ்சதம் இல்லாத உழைப்பு எல்லாமே, எல்லா கலைகளையும் எந்த தொழிலையும் அத்தனை பேரும் கஷ்டப்படுவது எதுக்குன்னா இந்த பசின்னு ஒன்று இருந்ததுனால தான்.
என்ன காரணம்? ஆஹா,
ஒரு வயிற்றுக்காக தான் இவங்க குடும்பத்தை காப்பாற்றுறீங்க பார்த்தீங்களா. என்னையை பொறுத்தளவு நாடக உலகத்தில் ஆடக்கூடிய எத்தனை ஆம்பளை இருந்தாலும் அவங்க பெரிய ஆளே கிடையாது, பொம்பளை தான் பெரிய ஆள். அங்கிருந்து வீட்டை காப்பாற்று, குடும்பத்தை காப்பாற்ற பேக்கை தூக்கிட்டு வந்து இந்த நாடக கலையில் இருக்க 10 பேர் பொழப்பை காப்பாற்றுறீங்க வாரு.
அடாடா,
என்னையை பொறுத்தளவு இந்த மேடையில் மட்டும் கிடையாது, எந்த மேடையில் நீ பெண்கள் உயர்ந்தவர்கள். இந்த மேடையில் திருச்சி விஜி உயர்ந்த.
அதுல மகளிர் தின வாழ்த்துக்கள் இன்னைக்கு. ம்,
இவளெல்லாம் சொல்கிறேன் லேசாக அணைச்சு
என்ன இதுக்கு உன்னைய போட்டுக்கிட்டு?
என்ன என்ன சொன்னாலும் இவ சிலிண்டர் அடப்பாத்தாண்டா இருக்கு.
ம், சிலிண்டர் அடப்பா இருக்கனால தானே உங்களெல்லாம் சமாளிக்க முடியுது.
ஏ வெஜ்ஜோ வெஜ்ஜோ
ஓ ஜுஜு.
ஏ போண்டா வாங்கி தரேன்.
மாட்டேன், வேண்டாம்.
100
ம் ம்
ஷிஃப்ட்டு காசை காரை வச்சுக்க.
ஆஹா ம்,
பப்ளிக் பார்க்குறாங்க வச்சு அசிங்கப்படுத்தாதீங்க.
வேணாம் ராதாகிருஷ்ணா. ஏ
இத்தனை நாள் நான் பொம்பளையில் பூரா சந்திச்சேன், பூரா ஒட்டடை குச்சி மாதிரி எது எது எங்கே இருக்குன்னு தேடுறதுக்குள்ள நாடகம் முடிஞ்சு போகுது வச்சு.
இந்த ஒட்டடை குச்சை தானே போட்டு நீங்க பிணைஞ்சு.
ஏ வாடா வாடா வாடா. ஏ
ஏய் முதுக தடவாத.
ஏய் வா.
இல்லை, என் தம்பி யூடியூப் சேனல் எடுக்கிற தம்பி சொன்னாதான் கேட்பேன். போவாப்பா.
ஏய் அவன் என்ன குறுக்காவா?
வேண்டான்ட்டான்,
டேய் என் கூட இருந்தே குழி வரிக்கிறியாடா?
வேண்டான்னு சொல்லிட்டான்.
ஏ ஏ காசை வெட்டி போட்டுடா.
ராதாகிருஷ்ணன் கிட்ட போவா வேண்டாமா நீ சொல்லு.
ஏ அவன் இருட்டான். வா, எல்லாத்துக்கும் இது ஒரு படம் காமிப்பேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
டேய் சரவணா லைட் ஆஃப் பண்றா.
இரு, நான் லைட்டை நிப்பாட்டு, நிப்பாட்டுப்பா, நிப்பாட்டு.
ஏய் தம்பி மாட்டங்கிற தள்ளி விட்றா. ஐயோ
குடிக்க முடியுதா? கைக்குள்ள அடங்குதா?
தம்பி படபடன்னு வருது, மாத்திரை இருக்கா?
ஆமா, புதுசா செய்யற மாதிரி தான் நீ போ.
ஏங்க நான் என்ன எங்கிட்டு போய் வரேன்?
ம், இல்லைங்க, இப்ப ஒரு வருஷமா தான் இப்படி தடவுறீங்க, முன்ன இல்லை. அதை சுத்து வராது வராது.
தம்பி சுடுமாடை கூட்டிக்கிறேன், மேலே தூக்கி வைடா.
கைக்கு அடங்குதா?
சே அத்தே. ஏய்
இல்லைங்க, அவர் தூக்க கஷ்டப்படுறாரு, நான் கொஞ்சம் வளைஞ்சு.
ஏத்தா ஏத்தா இலட்சமே உன்ட்ட பப்பனா வந்து அதில் இருளடிச்சு போவான் போலயே.
அதான் ஐயோ அப்படி போங்கங்கிறேன்.
நோ நோ.
இது தேவையா?
கடலோட கடலரச கடல தண்ணிய மீனரச விஜியோட நாவரச
ஆஹா,
தோப்பூரு கண்ணனுக்கு பொறுக்கலைய.
அந்த விஜயோட நான் உரச அந்த கண்ணனுக்கு பொருட்களையே
முத உனக்கு பொறுக்கலையே.
வாத்தியார் அவரு.
இருங்க மேடம், வீடு கட்டுறதுன்னா
ஆ ஆ
குடி போறதுனா
வீட்டுக்குள்ள வந்து பெட்ரூம் லைட்டை போடுறது அவனு.
இல்லைங்க, மொத மொத அவர் தான் சொல்லி கொடுத்தாரு, இப்படி செய்யணும் இப்படி செய்யக்கூடாதுன்னு. அதனால வாத்தியாருக்கு குரு பக்தி.
ஓ, அப்ப நீங்க வாத்தியாரா? நீங்களா?
எனக்கு அவர் தான் வாத்தியார்.
அப்ப நீங்க சொல்லி கொடுத்த சீடி இருக்கா? அதை பார்த்து நான் கத்துக்கிறேன்.
இருக்கு இருக்கு
விளங்கு.
நாங்க ரெண்டு பேரும் லைவாவே செஞ்சு காமிப்போம்.
இருக்கு இருக்கு, அனுப்பி வைக்கிறேன்.
அடி என்னங்கிற தங்கம் இது இழந்த காட்டு சிங்கம்.
அட என்னங்கிற
என்னங்கிற ஏ தங்கம்.
ஆமா, அட என்னங்கிற தங்க நீ இழந்த காட்டு சிங்க, என்னங்கிற தங்கம் இழந்த. ஆஹா, என்ன வண்டி செல்ஃப் பின்னாடி வாங்குது, ரிவர்ஸில் போகுது.
வாத்தியார ஒரு சின்ன டவுட்டு, this Valli திருமண நாடகமா செக்ஸ் படமா?
எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். 12 மணி வரைக்கும் செக்ஸு.
என்ன விஜய்?